சாப்பாடு மணியே ஆகல. சாப்பாடு அங்கே எங்கெங்க சாப்பாடு மணியே ஆகலையே. பதினொன்று கூட ஆகல. இதுக்குள்ளே உனக்கு இதுக்குள்ளே வா சோறு போடுவாங்க.
தூங்கு மூஞ்சி மோசத்தை இப்போ தான் பார்க்குது.
ஆ
தூங்கு மூஞ்சி மோசத்தை இப்போ தான் பார்க்குது.
அண்ணா அண்ணா இங்கே எடுங்கண்ணா, இங்கே எடுங்கண்ணா.
எம்னாக்கா மூஞ்சி உம்முன்னு வச்சுக்காதீங்க பாரு சிரி.
அண்ணா உட்கார சொல்கிறாங்க.
யார் சொன்னது? யார் சொன்னது? அங்கே உள்ள ஒருத்தர் நின்னுங்கிறாரு, அவரை உட்கார சொல்லு. அவர் ஒருத்தர் வீடியோ எடுத்துக்கிறாரு, அவரை உட்கார சொல்லு.
அண்ணா வீடியோ நான் கேட்கும்ண்ணா, வீடியோ கேட்கும்.
எங்கே போலாம் எங்கே போலாம் எங்கே போலாம்.
ஆ இந்த ஆ இந்த
இல்ல இல்ல
இயேசுவண்டை.
நித்திய நித்திய வாக்கை நம்பியவா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். நித்திய வாக்கை நம்பி தருணமிதுவே அழைக்கிறாரே. வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை வருவாய் தருணமிதுவே அழைக்கிறார்.
நிக்கல் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ. நிக்கல் உன்னை எம்எல்ஏ நிக்க வைக்கிறான். நின்று நிற்கிற எலெக்ஷன்ல இன்னும் அங்கேயே பேசினுக்கிறாங்க. என்னத்துக்கு வந்து
ஐயா, நான் சென்னையில் இருந்தேன், மங்கள மங்களபுரத்துக்கு போனேன், எல்லாம் பண்ணேன், சாப்பிட்டேன், தூணு எல்லாம் சொன்னேன்.
அவர் அப்படிதான்டா, அவர் பெருமையாக தான் பேசுவார்.
என்ன பொருள் அவர் அவர் மேலே இன்னும் எனக்கு கோவம். ட்ராக்ஸ் நான் பார்த்துட்டு எடுத்துகிட்டு வரேன், இப்போ நான் திட்டுவாங்க.
நீ எடுத்துட்டு வந்துருக்கணும்டா தம்பி, அவங்களே யாரையும் நம்பக்கூடாது.
அப்புறம் இது தண்ணியில் கால் மாட்டிச்சு, தண்ணியில் ஏதோ பிடிச்சிக்கிச்சு தெரியுமா, அதான் விழுந்துட்டேன்.
ஆ அங்கேயா இறங்கும் போதா ஆடிட்ட போல, காஞ்சிச்சு போல.
விழுந்தேன். ஆமாம், காஞ்சிச்சு காஞ்சிச்சு,
பாத்துடா, ஷூ போட்டுட்டு இருக்கல, அது ஸ்லிப்பாக இருக்கும் உனக்கு.
அது இழுத்துக்குச்சு இழுத்துக்குச்சு.
எப்பவுமே கடலுக்கு போகும்போது
தெரியாம மேடா இருக்குதுன்னு கால்.
இந்த மேடு தான் இழுத்துக்கிச்சு.
இல்லை இல்லை இழுத்து ஷூ போட்டுனுக்கிறான்ல, அது இழுத்துக்கிச்சு.
எங்க சின்னம்மா கட்சிது. அப்புறம்
பார்வதி அம்மா, பார்வதி அம்மா,
பார்வை
ஆ பார்வதி, அது பார்வதின்னு சொல்ல மாட்டேங்குது, பாரி பாரி இந்த என் காதுல மாறி மாறி இருக்குது.
பார்வதி அம்மா.
அப்புறம் எங்க ஜோதியம்மா கட்சிது மூணு முத்து கட்சிது எனக்கு. வாங்க.
ஆ இதுவெல்லாம் சரி சொல்லிட்டாங்க, இதுவெல்லாம் போனா கிடைக்கும் அப்படின்ட்டாங்க. நம்ம உண்மையா வலை
தம்பி நீ எல்லாம் ஃபோட்டோ அமுச்சு விட.
ஆ ஆ சேனலில் பாருங்கண்ணா,
போட்டோம்னா கண்டிப்பா கிடைக்கும்.
ஆ சேனல் என்ன சேனல் வச்சுருக்க?
சேனல்லையும் போடுவேன். நம்ம சர்ச்சு யூடியூப் யூடியூப் சேனல்.
என்ன சேனல்?
ஆமாண்ணா,
என்ன என்ன சேனல் பேர்?
Bethesda Prayer House, Rabuni Bethesda Prayer House.
Bethesda.
சரி, நம்ம பாட்டு பண்ணிடலாம் வா.
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
சத்திய வாக்கை நம்பி வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பா. சத்திய வாக்கை நம்பி வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பா.
ம் போய் கேமரா.
அழைக்கிறாரே. வல்ல பரிசு ஒன்றை கட்டின வீடும் நிலம் பொருளோ கன்றினார் ஊற்றார் உறவினாரோ கட்டின வீடும் நிலம் பொருளோ கன்றினார் ஊற்றார் உறவினாரோ கூடவிட்ட உன் ஆவி போனால் கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே. வல்ல ஆண்டவர் இயேசு ஒன்றை வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே. வல்ல ஆண்டவர் இயேசு ஒன்றை அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே.